எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு, இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா பேச்சில் சாதுரியம். ஓகே, பேச்சில் சாதுரியம் ஓகேவா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? பேச்சில் சாதுரியம்னா என்ன அப்படின்னா, சாதுரியம்னா என்ன முதல்ல அப்படின்னா, தனக்கு வேண்டியதை சாதாரணமாக பார்த்துக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டிய காரியங்களை, அதாவது தனக்கான பெனிஃபிட்ஸ் எந்த வழியில அடைய முடியுமோ அதுக்கு எல்லா வகையிலும் தன்னோட பேச்சை ரொம்ப சாமர்த்தியமா பயன்படுத்துவார்கள். அதுதான் பேச்சில் சாதுரியம்னு சொல்றது. அதாவது எப்படின்னு சொல்லலாம், சாமர்த்தியமான பேச்சுன்னு சொல்லலாம். இல்லை காரியத்தா காரியத்துக்காக தனக்கு வேண்டிய காரியத்தை அடைவதற்காக மிக சாமர்த்தியமாக காய் நகர்த்துறதுக்கான அனைத்து வழிகளையும் தன்னோட பேச்சின் மூலியமா அவர் செயல்படுத்துவார். ஓகேவா? அது சாணக்கியத்தனம்னு சொன்னாலும் சரி, சாதுரியம்னு சொன்னாலும் சரி, காரியத்துக்காக பேசுறான்னு சொல்லி சொன்னாலும் சரி, ஓகேவா, கொஞ்சம் சுயநலம் கலந்தும் இருக்கும் அது. ஓகேவா? பட் அது எங்க அப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருப்பாங்களா? எஸ், எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு ஃபேமிலியில ஒரு மெம்பர் எடுத்துங்களேன், ஓகேங்களா, இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை அக்கா கிட்ட ஒரு காரியம் சாதிக்கணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அக்கா கிட்ட என்ன பேசுனா தனக்கு வேண்டியதை சாதிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி அக்கா கிட்ட பேசுவாங்க. அண்ணங்கிட்ட எப்படி பேசினா காரியம் சாதிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி அண்ணங்கிட்ட பேசுறது. இதே போல அப்பா அம்மா கிட்ட எப்படி பேசினா சாதிக்க முடியுமோ அப்படி அதுக்கேற்ற மாதிரி பேசிக்க, அதுக்கு பேர் தான் சாதுரியமான பேச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பொது இடங்கள்ல பேசும்போதும் சரிதான். பொது இடங்கள்ல பேசும்போது ஒரு மாதிரி டேர்ன் இருக்கும் அவங்கள்ட்ட, அந்த சாதுரியமான பேச்சோட தன்மை வேற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ள பேசும்போது வேற மாதிரி இருக்கும். அதாவது பர்சன் டு பர்சன் வேற வேற ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க பேசுறதுலயே. அவங்க பேச்சு சாதுரியம் சாதுரியங்கிறது ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டா இருக்காது. ஓகேங்களா? இடம் பொருள் எவ்வளோ பொறுத்து, மனிதர்களை பொறுத்து, மனிதர்கள் தனக்கு என்ன உறவுகள், அந்த உறவு நிலையை பொறுத்து அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட பேசும்போது அது ஒரு மாதிரி சாதுரியமா பேசுவாங்க. ஒரு ஆஃபீஸ்ல மேலதிகாரிகிட்ட பேசும்போது அது ஒரு மாதிரி சாதுரியமா பேசுவாங்க. அவங்கள்ட்ட காரியம் சாதிக்கணும் இல்லையா, தனக்கு வேண்டிய வேண்டியக்கூடிய ப்ரொமோஷன்ஸ், ஓகேவா, சேலரி ஹைக், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக எப்படி பேசணுமோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. இதே அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஒரு மேனேஜராக இருக்காங்க, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட வேலையை வாங்குறதுக்கு எப்படி பேச முடியுமோ அப்படி சாதுரியமா பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேச்சு சாதுரியம் இருக்கக்கூடியவர்கள் த குயிக்லி சக்சீடட் பர்சனாலிட்டி அப்படி கூட எடுத்துக்கலாம். குயிக்காக சக்சஸ் சக்சஸ் ஆவாங்க எந்த ஒரு விஷயத்துலையும் சரி. ஏன்னா அவங்களுக்கு தான் இடம் பொருள் எவ்வளோ பொறுத்து பேசுறது தெரிஞ்சிருச்சுல்ல. அடிப்படையில இடம் பொருள் எவ்வளோ பொறுத்து பேச தெரிஞ்சுக்கிட்டாவே they can create the space to enter.
ஓகேவா? Any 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 problem or any activity, ஓகேவா? அவங்களுக்கு பேச்சில் சாதுரியம் வந்துருச்சுனாவே ஈஸியாக அவங்க அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணுவாங்க. உள்ள என்ட்ராவதுக்கான ஸ்பேஸை கிரியேட் பண்ண முடியும் பை ஓரல். ஓகேவா? பை ஓரல் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, பேச ஆரம்பிச்சு அதுக்கான ஸ்பேஸை ஃபார்ம் பண்ணுவாங்க, எப்படி உள்ள என்ட்ரு ஆகலான்றது. ஓகேவா? இப்போ இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போய் பேச ஆரம்பிச்ச ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லயே they can observe interviewer. அவங்க எப்படி வந்து இன்டர்வியூவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, என்ன அப்ரோச் பண்றாங்க, அதை வச்சு இவங்க ஒரு குயிக்காக ஒரு இவங்களுக்குள்ள ஒரு கால்குலேட் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தன்னோட பேச்சோட இதை மாற்றுவாங்க. பேச்சு சாதுரியத்தை வச்சு ஒரு ப்ளே பண்ணி அந்த இன்டர்வியூ த்ரோ பண்ணுவாங்க. ஸோ அல்டிமேட்டா என்ன அப்படின்னா பேச்சு சாதுரியம்னா L most of the places அவங்க சக்ஸஸ் ஆவாங்க. ஓகேவா? ஒரு விஷயத்த ரொம்ப கஷ்டப்படாம முடிப்பாங்க. ஏன்னா பேச்சு சாதுரியம் இருக்குனாவே அப்புறம் எதுக்கு ரொம்ப கஷ்டப்பட போறாங்க. ஓகேவா? அதாவது லெஸ் ஃபெயிலியரை மீட் பண்ணக்கூடியவங்க, அதாவது லெஸ் ரொம்ப லீஸ்ட் ஃபெயிலியர் தான் இவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க தன்னோட லைஃப்ல ஆக்சுவலா. ஏன்னா பேச்சு சாதுரியம் இருந்தால் எல்லா இடத்துலையுமே மோஸ்ட்லி இவங்க சக்ஸஸ் பண்ணிடுவாங்க, எந்த விஷயம் எடுத்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி பர்சனாலிட்டி உள்ளவங்க தான் பேச்சு சாதுரியம். சரி, இவ்வளோ தூரம் சொல்றீங்க பேச்சு சாதுரியம், அதுக்கு என்ன ஜாதக நிலை, கிரக நிலைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஜாதகம் வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்துல லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் புதன் அமையப்பெற்றால் அவர்கள் பேச்சில் ஒரு டிப்ளமேட்டிக் இருக்கும். அதாவது பேச்சு சாதுரியம், இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேச்சை ஏத்துறது, எங்க ஏத்துனா காரியம் சாதிக்க முடியுமோ அங்க குரலை ஏத்துவாங்க, எங்க இறக்குனா காரியம் சாதிக்க முடியுமோ அங்க குரலை இறக்குவாங்க, எந்த இடத்துல நார்மலா பேசலாம். அதே போல இவங்கெல்லாம் பட்டிமன்றம் அந்த மாதிரி பேச்சு ரொம்ப அழகா இருக்கும். கவிதை பேசுவது, மேடை பேச்சுக்கள், இதெல்லாம் ரொம்ப திறமையா பேசுவாங்க. மேடை பேச்சுக்கள்லாம் பேசணும்னா சும்மா கயிறு பிடிச்ச மாதிரி நேரா பேசினாலும் எவனும் கை தட்ட மாட்டான், ரசிக்க மாட்டாங்க. ஏற்ற இறக்கங்களோட பேசணும். ஓகே, வீரமா பேசும்போது உயர்த்தி பேசணும், காமெடியா பேசும்போது நகைச்சுவை கலந்து பேசணும், சினிமா பாடல்களை கோட் பண்ணி பேசும்போது அதுல உள்ள அந்த லைன் இருக்கு இல்லையா, பாடலோட லைன்ஸ், அந்த மீனிங் வந்து ரொம்ப நளினமா எக்ஸ்பிளைன் பண்ணணும் ஆடியன்ஸுக்கு. ஸோ இப்படி எல்லா எக்ஸ்போஷரோடையும் பேசக்கூடியவங்க யாருன்னா இந்த ரெண்டுல புதன் இருக்கிறவங்க தான். கவிதை பேச்சு, பேச்சு போட்டி, மேடை பேச்சு, ஓகேவா? இப்படி பல பரிணாமங்கள்ல தன்னோட பேச்சின் மூலியமா தன்னோட வாழ்க்கையில கெரியர்ல ஆகட்டும், ஓகேவா, இல்லை தன்னோட ஃபேமிலி லைஃப் ஆகட்டும், எல்லா விதத்துலையும் மிகப்பெரிய உயரத்தை அடையக்கூடியவர்கள் தன் பேச்சின் வழியாக இரண்டில் புதன் இருக்க பெற்றவர்கள். ஓகேங்களா? ஸோ இது அட்வான்டேஜான்னு பார்த்தா பொதுவாக பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? ஆனால் இருக்கிற சூழ்நிலைகள், மற்ற மற்ற இடத்துல கிரகங்கள், மற்ற கிரகங்களை பொறுத்து தான் இவரோட பேச்சுகள் இவருக்கு அட்வான்டேஜா இருக்கா இல்லை டிஸ்அட்வான்டேஜா இருக்காங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பேச்சில் சாதுரியம் யாரு அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.